இப்போ இந்தியா யூஎஸ்க்கு நடுவிலே தொடர்ந்து பேச்சுவார்த்தை அப்படின்றது போயிட்டுருக்கு. அநேகமாக நவம்பர் ரெண்டு டிசம்பருக்குள்ளே வரலாம். மேபி இன்னும் ரெண்டு வாரத்துக்குள்ளே இதோடைய ரிசல்ட் அப்படின்றது கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பேச்சுவார்த்தையில் ரொம்ப வலிமையான கம்யூனிகேஷன் ஸ்கில் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம என்ன கம்யூனிகேட் பண்ணுறோம், அதை எப்படி கம்யூனிகேட் பண்ணுறோன்றதை பொறுத்து தான் அந்த நெகோஷியனோட அவுட்கம் இருக்கும். அதே மாதிரி நம்ம கரியரில் ப்ரமோஷன் கிடைக்க இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ரொம்ப முக்கியம். நிறைய பேருக்கு ஸ்கில்ஸ் நிறையா இருக்கும், பட் அவங்களால சரியாக கம்யூனிகேட் பண்ண முடியாமனால அந்த இடத்துல ப்ரொமோஷன் இல்லாமல் இருப்பாங்க. அப்படிப்பட்ட இங்கிலீஷை ரொம்ப ஈஸியாக தமிழ் வழியாகவே கற்றுக்க இதை கொஞ்சம் பாருங்கள். You know time of Madurai bus coming.
நீங்க சொன்ன சென்டென்ஸ் தப்பு. அது இப்படி கரெக்டா சொல்லுங்க. Do you know at what time the Madurai bus will come? இது உங்களுக்கு புரிஞ்சுதா?
பார்த்தீங்களா, தமிழ்லேயே பேசி ஒரு ஃப்ரெண்டு மாதிரி எனக்கு இன்ஸ்டண்ட்டாக கரெக்ஷன் கொடுத்துருக்கு. இதில் உங்களுக்கு தேவையான ஆஃபீஸ் கான்வர்சேஷன்ஸ், இன்டர்வியூ ப்ரிப்பரேஷன், அது மாதிரி ஆயிரத்துக்கும் அதிகமான ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. தேவையானதை தனியாகவே எடுத்து கற்றுக்கலாம். ஸ்டார்டிங்லேயே ஏஐ டெஸ்ட் லெவல் மூலிமா உங்களுக்கு தேவையான கஸ்டமைஸ் கோர்ஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டெய்லி மினிமம் பதினஞ்சு நிமிஷம் இதில் பேசி ப்ராக்டிஸ் பண்ணாலே உங்களுடைய இங்கிலீஷ் கான்ஃபிடென்ஸை நீங்கள் ஈஸியாக பில்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்கும். இதுதான் Supernova A I made in India app. Tamil பசங்க தான் நம்ம டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அதே மூலிமா ஜாயின் பண்ணுறவங்களுக்கு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் ஆஃபர் தரதா சூப்பர் நோவா சொல்லியிருக்காங்க. உங்களை இங்கிலீஷ் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பாருங்கள். வணக்கம், ஜெயஹிந்த். இன்றைக்கி நம்ம டெல்லி நடந்த அந்த மிக மோசமான ஒரு சம்பவம், அதில் சில முக்கியமான கேள்விகள், ஏன்னா கிரிட்டிசிசம் நிறையா இருக்குது இதில், என்ன உளவு ஏஜென்சிஸ் என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. பட் எக்ஸ்பர்ட்ஸ் சில முக்கியமான விஷயங்கள் சொல்கிறாங்க. பாதுகாப்புத்துறை சம்மந்தப்பட்ட முக்கியமான இராணுவ அதிகாரிகள், உளவுத்துறையில் இருந்தவங்க, இவங்க சில ரைஸ் பண்ணக்கூடிய சில முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்குது. அது என்ன அப்படின்றத பார்ப்போம். நவம்பர் பத்தாம் தேதி இந்த ஒரு பவர்ஃபுல்லான எக்ஸ்ப்ளோஷன் நடக்குது டெல்லியில். ஆறு ஐம்பத்தி ஏழுக்கு இந்த பயங்கரவாத தாக்குதல் அப்படின்றது நடக்குது. அதன் பிறகு அந்த வண்டியோடைய இதை ட்ரேஸ் பண்ணுறாங்க. அந்த வண்டி யார்கிட்டருந்து வாங்கினாங்க, அதில் சம்மந்தப்பட்டவங்க யார் யார் அப்படின்றத எல்லா இன்ஃபர்மேஷனுமே இப்போ கிட்டத்தட்ட சமூக வலைத்தளங்களில் வந்துருச்சு. இப்போது இந்த இடத்துல குண்டு வெடிப்பு நடந்த பிறகு ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் ஒரு இடத்த என்க்ளோஷர் போட்டு டேப் அடித்து அதில் யாரும் உள்ளே வராமல் அந்த இடத்த வந்து என்ட்ரி எக்ஸிட்டை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க காவல்துறை. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய ஃபாரன்சிக் எவிடன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு சின்ன முடி இருந்தால் கூட அதை வச்சு நம்ம சால்வ் பண்ண முடியும். உதாரணத்துக்கு ராஜீவ்காந்தி அவர்கள் கொலை வழக்கில் ஒரு கேமராவில் இருந்தால் அந்த மொத்த கேஸே சால்வ் ஆச்சு. இத்தனை காலம் பல முறை தவறுகள் நடந்தும் என்டிடிவியில் இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள், அவங்களோட நிருபர்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிரவுண்ட்லேருந்து ரிப்போர்ட் பண்ணக்கூடியவங்க ப்ரெஸ்ஸு அங்கே கீழே இருக்கக்கூடிய பொருளை கையில் எடுத்து காமிக்கிறாங்க. இப்போ அதில் அவரோட ஃபிங்கர் பிரிண்ட்டுமே இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த இடத்துல போய் நீங்கள் வந்து கார்டன் பண்ணணும். ப்ரெஸ்ஸுக்கு தூரத்துலேருந்து ரிப்போர்ட் பண்ணுறதுக்கான எல்லா உரிமைகளும் இருக்குது. ஏன்னா நான்காவது தூண் இதெல்லாம் நம்ம பேசுனது கரெக்டாக இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய பொருட்களை அவசர அவசரமாக எடுத்து இந்த நான்கு நாட்கள் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் தான் ஃபஸ்ட்டு சொல்கிறோம், நாங்கள் தான் ஃபஸ்ட்டு சொல்கிறோம், breaking news, first in your channel, first in your சேனல்னு சொல்லிட்டு இந்த ஒரு போக்கு வந்து இருக்குது, கிளியராகவே இருக்குது. இப்போ யார் அக்கௌண்டபிள்? ஒருவேளை நான் போய் எதையோ ஒரு இடத்துல காலை போட்டு மிதிச்சிட்டேன், ஏதோ பண்ணிட்டேன் அப்படின்னா இது வந்து என்ன வித அந்த அந்த விசாரணையை தடமாறி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இல்லை சில முக்கியமான எவிடன்சஸ் மிஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கடுமையான கிரிட்டிசிசம்க்கு வந்து இது ஆளாகிருக்கு. பல பேர் இதை வந்து எப்படி பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு அடுத்த நாள் என்னையே போய் பண்ணுறாங்க. பொதுமக்களே பார்த்தீங்கன்னா, நெட்டிசன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, இது வெளியில் எங்கேயா காமிச்சிடாதீங்க, உலகத்து நாடுகள்லாம் பார்த்தா சிரிப்பாங்கன்ட்டு. ஏன்னா என்னையே ஒரு ஸ்பெஷலிஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி, அவங்களே அடுத்த நாள் காலையில் தான் போய் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி என்டிடிவியோட நிருபர் போய் நாங்கள் கீழே இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் எடுத்து கேமராவில் காமிக்கிறதுன்றது இது என்ன மாதிரியான ப்ரொசீஜர்னு எனக்கு தெரியல. அரசாங்கம் தான் பார்க்கணும். அது ஐஎன்பி மினிஸ்டர் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. செகண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார் அப்படின்றது இப்போ சமீபமாக இவங்க சொல்கிறது, இந்த குறிப்பிட்ட இந்த டாக்டர் அந்த குண்டு காரை ஓட்டிகிட்டு போய் வெடிக்க செஞ்சவன் பதட்டத்தில் பண்ணிட்டான், இது வந்து அவசர அவசரமாக பண்ணதுனால அது வந்து ஃபுல்லாக வெடிக்கலை, அந்த ஐடியை ஃபுல்லாக ஃபார்ம் பண்ணலை, இது வந்து இவங்க கூட்டாளிகள்லாம் மாட்டிட்டாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல இருந்து இந்த வண்டி எடுத்துகிட்டு தப்பிக்கிறதுக்கு போகும்போது அந்த சிக்னல் நின்று வெடிச்சிருச்சு. எப்படி கோயம்புத்தூரில் நடந்தது அந்த இன்சிடென்ட் அப்படியே எங்க சொல்கிறாங்க. கோயம்புத்தூரில் நடந்தது அது உண்மையான சம்பவம் தான். ஆனால் ஆக்சிடென்டலாக அப்படின்ற போது இந்த பயங்கரவாத தாக்குதலுடைய டோனை கம்மி பண்ணுறீங்க. அவன் ஏதோ வந்து தெரியாமல் ஒரு வண்டி எடுத்துகிட்டு போய் ஏதோ கால் டிரைவர், ஆக்டிங் டிரைவர், பாவம் ஒரு பையன் தெரியாமல் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டான் குண்டில், அந்த மாதிரியான ஒரு நரேஷன் இப்போ மீடியாவில் பார்க்க முடியுது. இதை இதை நேரடியாக இதை கவுண்டர் பண்ணி நான் ஒரு கேள்வி கேட்குறேன். இவன் அங்கே இருக்கக்கூடிய பதர்பூர்லேருந்து உள்ளே வரான். கார் வந்து எங்கேயோ இருக்குது, ஃபரிதாபாத்தில் இருக்குது. ஃபரிதாபாத்லேருந்து ரெட் ஃபோர்ட் அப்படின்றது ஒரு மாநிலத்திலேருந்து இன்னொரு மாநிலத்துக்குள்ளே நீங்கள் வரீங்க. அப்போ நீங்கள் அன்றைக்கி முந்தின நாளே அதை அவனை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அவனோட கூட்டாளியை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அப்போ காரை டிஸ்போஸ் பண்ணணும், அந்த வெடிகுண்டை வெடிக்க விடாமல் செஞ்சு வேற எங்கேயா கொண்டு போய் வைக்கணும்னா அங்கேயே கொண்டு போய் நீங்கள் ஏதாவது ஆற்றுல தள்ளிருக்கலாம், இல்லை அபேண்டன் பண்ணிருக்கலாம், ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கலாம். அங்கேருந்து ரெட் ஃபோர்ட்டுக்கு வந்து ரெட் ஃபோர்ட்டோட பார்க்கிங்கில், மெட்ரோ பார்க்கிங்கில் மூணே காலுக்கு என்ட்ராகி ஆறரை மணி வரைக்கும் அங்கே இருந்து, அதன் பிறகு அதோடைய போனட்லாம் திறந்துருக்கு, அந்த எக்ஸ்ப்ளோசிவ்லாம் உள்ளே இருந்திருக்குது, பிறகு வந்து அது வெடிக்குது. இது என்ன மாதிரியான நரேஷன் அப்படின்றது செகண்ட் கேள்வி. இதையும் நான் வந்து ஓப்பனாக வைக்கிறேன். நான் தவறாக இருக்கலாம், அது வேறு விஷயம். லாஜிக்கல்லாக, ஏன்னா அவங்க சொல்லக்கூடியது, ஊடகங்களில் சொல்லக்கூடியது, அவன் பேனிக் ஆகி வண்டி எடுத்துகிட்டு போகும்போது வெடிச்சிச்சு, இது வந்து அவங்க பண்ணணும்னு பண்ணல போல் இருக்கு அப்படின்ற கருத்து தான் வைக்கிறாங்க. பண்ணணும்னு பண்ணலன்னா நீ உன்னை எதுக்கா நீ ஆள் மாட்டிக்கிட்ட அப்படின்னா நீ அங்கேயே டிஸ்போஸ் பண்ணலாமே ஃபரிதாபாத்தில், அங்கேருந்து ரெட் ஃபோர்ட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து மூணு மணி நேரம் பார்க்கிங்கில் உட்கார வச்சு இது பண்ணிட்டேன். இப்போ இந்த இடத்துல இன்னொரு செய்தியும் வருது. இதெல்லாமே அன்கன்ஃபார்ம் news. இவங்களோட இன்டெலிஜென்ஸில் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கும் நிருபர்களுக்கும் சில இதெல்லாம் இருக்கும், சில இன்ஃபர்மேஷன்ஸ் அவங்க எங்கே எங்கன்னு தெரியும்.
இந்த குறிப்பிட்ட இந்த பயங்கரவாதி அந்த மூணு மணி நேரம் பார்க்கிங்கில் உட்காந்துக்கிட்டு யார்கிட்டயோ சேட்டலைட் ஃபோன் மூலிமா பேசி, ஆல் லைக்லி ஒரு பாகிஸ்தானி ஹேண்ட்லாக இருக்கலாம், என்ன பண்ணணுன்ற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அங்கே கேட்டுட்டு இருந்தான்ற போது இது எல்லை தாண்டி தான் இந்த மூவி டைரெக்டாக இருக்குன்றது தெளிவாக தெரியுது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இன்டெலிஜென்ஸில் இருக்கக்கூடிய முன்னாள் அதிகாரிகள் ரெண்டு மூணு கேள்விகள் வச்சுருக்காங்க. என்னென்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு முந்நூற்றம்பது கேஜி பிடிக்கிறீங்க, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்து, இது ஏன் அவசரப்பட்டு மீடியாவுக்கு கொடுத்தீங்க? அப்போ அதில் லிங்கான ஒருத்தன் தானே போய் இதை பண்ணியிருக்கான், ஒருவேளை நீங்கள் ப்ரீஎம் பண்ணிருந்தீங்களா அப்படின்ற கேள்வி எழுது. டெல்லி போலீஸ்க்கும் இல்லை எல்லா இந்த காவல்துறையினருக்கும் வந்து இந்த கேள்வியை வந்து எக்ஸ்பர்ட்ஸ் எழுப்புறாங்க. இந்த மாதிரியான ஆப்ரேஷன்ஸ் பண்ணும்போது பொதுமக்கள் பார்வைக்கு இது தேவையே கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான ஆப்ரேஷன்ஸ் நம்ம கண்ணுக்கு தெரியாமல் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போது இந்த மாதிரியான ஆப்ரேஷன்ஸை பண்ணும் பொழுது அதை ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஆளுங்களை கஸ்டடியில் எடுக்கிறதுக்கு முன்னாடி அவசரப்பட்டதுனால இவன் வந்து இந்த செயலை பண்ணியிருக்கிறானா அப்படின்ற கேள்வியுமே இப்போ எல்லாரும் எழுப்புறாங்க. நீங்கள் சென்சிபிளாக இதை பற்றி பேசக்கூடியவங்க, இந்த டிவி டிபேட்டில் போயிட்டு கத்திக்கிட்டு ஊர் கூட்டிகிட்டு இல்லாமல் சென்சிபிளாக பேசக்கூடியவங்க எடுத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இருக்குது. So premature leak of success அப்படின்றது ஒருவேளை பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கா அப்படின்ற கேள்வியை வந்து எழுப்புறாங்க. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு இன்னும் யார் இருப்பாங்கன்னு தெரியல. இப்போ இவனை பிடிச்சிட்டோம், இவன் போய் வந்து மாட்டிக்கிட்டான், செத்து போயிட்டான், அது வேற விஷயம். நம்ம பதிமூணு மக்களோட உயிரை இழந்திருக்கோம். இது வேற எங்கே நெட்வொர்க் இருக்குது, அவங்கெல்லாம் சைலண்டாக போயிடுவாங்கன்னு. இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டெரர் ஸ்ட்ரக்சரை எப்படி பாகிஸ்தான் ஐஎஸ்ஐ இந்த மாதிரி போன்ற அமைப்புகள் பண்ணுவாங்கன்னா, நீங்கள் அதில் சம்மந்தப்பட்டிருப்பீங்க, உங்களுக்கு மேலே யார் இருக்கா, உங்களுக்கு கீழே யார் இருக்கா, உங்களுக்கு சைடில் யார் இருக்கான்னு தெரியாது. ஒருவேளை நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களால் அந்த நெட்வொர்க்கை வந்து பிரேக் பண்ண முடியாது, நெட்வொர்க் பாதிக்கப்படாது. ஸோ நீட் டு நோ பேசிஸ்லாம் இவங்க இயங்குவாங்க. இப்போது இந்த இடத்துல சர்க்கிளில் இருக்கக்கூடியவங்க, பேரலாக இருக்கக்கூடியவங்க, லெஃப்ட் அண்ட் ரைட் இருக்கக்கூடியவங்க எங்கே அப்படின்ற அந்த கேள்வி வந்து எழுதுது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஜெய்ஷே முகமது பஹல்காமில் பண்ணதுக்கும் இங்கே பண்ணதுக்கும் பார்த்தீங்கன்னா லெவல் இப்போ கம்மியாக இருக்குது, த்ரெஷ்ஹோல்டு அப்படின்றது கம்மியாக இருக்குது. இடம் சென்சிட்டிவ், ஆனால் லெவல் கம்மியாக இருக்குது. ஸோ அப்போ இந்தியாவுடைய ரிசால்வ் என்ன, இந்தியா எப்படி ரியாக்ட் பண்ணும் அப்படின்ற அந்த டெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு ஃபேஸை வந்து இவங்க எடுத்திருக்காங்கன்றதும் எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஏன் இந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏன் பாகிஸ்தானுக்கு எங்கேருந்து இந்த தைரியம் வந்துச்சு? நான் ஏற்கனவே சொன்ன மூணு விஷயம்தான். அசீம் முனீரும் ட்ரம்ப்புக்குள் இருக்கக்கூடிய நட்பு, அமெரிக்காவுக்கு கையாலா இப்போ காசால அவங்க இராணுவத்தை அனுப்புறதா இருக்கட்டும், இல்லை ஆப்கானிஸ்தானை மிரட்டுறதா இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஈரானுக்கு எதிரான சதிய வேலை செய்கிறதா இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் அமெரிக்காவுக்கு அடியாலாக இன்றைக்கி செயல்பட்டு இருக்கக்கூடிய பாகிஸ்தானுக்கு நாம் அமெரிக்காட்ட நெருங்கிட்டோம், இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் பிரச்சனை போகுது, சரி ஒரு சம்பவத்தை செஞ்சு பார்ப்போம், இல்லை அமெரிக்கா நம்ம கூட நிற்கும் அப்படின்ற அந்த தைரியம். மூணாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாடு குட்டிச்சவராக போய் அது மொத்தத்துக்கும் இராணுவத்துக்கு அரசியல் சாசனத்தையே மாற்றியாச்சு. இனிமேல் மிலிட்ரி ரூலாக பதவி ஏற்பாரா அவசியமே கிடையாது, பிரதமரும் அதிபருமே நாட்டோட பிரசிடென்ட்டுமே இராணுவ தளபதி கீழே தான் அப்படின்னு மாற்றியாச்சு. அதற்கு இருக்க எதிர்ப்பை வந்து டைவர்ட் பண்ணுறது அப்படின்றது தான் இந்த எக்ஸ்பர்ட்ஸுமே வந்து இதை வந்து எக்கோ பண்ணுறாங்க.
இப்போது இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியாவில் பெரிய நாடு, எல்லாரும் ஒரே மாதிரி யோசிக்க முடியாது, பல பேருக்கு பல கருத்துக்கள் இருக்க தான் செய்யும். பட் ஒரு நேஷ்னல் கன்சென்சஸ் வேணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பீகாரில் இருக்க எலெக்ஷனுக்கும் இதுக்கும் சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் வந்து போட்டுக்கிட்டு பீகாரில் ஏதாவது ஒரு வேவ் கிரியேட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல தான் போய் இந்த மாதிரியான சம்பவத்தை செய்யணும். அந்த மாதிரியான சம்பவங்கள் எதுவும் ஒரு அரசாங்கம் செய்யாது. அதெல்லாம் உளவுத்துறை, அரசாங்கம்ன்றது வெறும் பிரதமர் இவங்க மட்டும் கிடையாது. அதில் வந்து உளவுத்துறை இருக்குது, டாக்குமெண்டேஷன் இருக்குது, பல ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. அவ்வளோ சீக்கிரம் இந்த மாதிரியானலாம் வந்து நிகழ்வுகள்லாம் கான்ஸ்பிரசி தேரி என்ன வேணால் பேசிட்டு போகலாம். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நூறுக்கும் அதிகமான பயங்கரவாத தாக்குதல் நடந்துச்சு ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து பதினாலு வரைக்கும். அப்போ யூபி அரசாங்கம் வந்து தேர்தலுக்காக பண்ணாங்கன்னு நம்ம சொல்ல முடியுமா? ரொம்ப தவறான பார்வை இது. இப்போ நேஷ்னல் கன்சென்சஸ் இல்லாமல் தேர்தலை உள்ளே எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இதனால பண்ணிட்டாங்களோ அதனால பண்ணிட்டாங்களோ அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப ரொம்ப ஒரு தவறான செயல். ஏன்னா நேஷ்னல் கன்சென்சஸ் வந்து நம்ம இஸ்ரேல்கிட்டருந்து கற்றுக்கணும். நாட்டுக்கு ஒரு பிரச்சனை, நம்ம மக்கள் கொல்லப்படுறாங்க, வெளிநாட்டு சக்திகள் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் ஒன்று சேர்ந்து தான் ஆகணும். netanyahu வுக்கு கடுமையான எதிர்ப்பு இருக்குது அவர் இஸ்ரேலில். நீங்கள் போய் நான் இஸ்ரேலில் பார்த்ததை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஆனால் இன்னைக்கு அந்த சண்டைன்னு வரும்போது அவங்க எல்லாரும் ஒன்றா இருக்கிறாங்க, நாடே ஒன்றா தான் இருக்குது. ஆனால் அந்த கன்சென்சஸ் வந்து இங்கே மிஸ் ஆகுது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிளேம் பண்ணாமல், உளவுத்துறை இது அதுன்னு சொல்லி பிளேம் பண்ணாமல் சில முக்கியமான வேக்கப் கால் நமக்கு இருக்குது. அதாவது வேக்கப் கால்ன்றது நம்ம வந்து முழிச்சிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. தலைநகரத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய N C R, new new capital region சொல்லக்கூடிய என்சிஆரில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நகரம் வந்து ஃபரிதாபாத். ஃபரிதாபாத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய மெயின் ரோட்ஸ் எல்லாம் ரொம்ப பிளான்டு சிட்டி. ஒரு நூறு அடி ரோடு கம்மியாக இருக்காது. நீங்கள் நம்ம போய் இங்கே நார்மலாக நம்ம கோயம்புத்தூர் சென்னையில் பார்க்கக்கூடிய ஒரு முப்பது அடி ரோடு கூட அங்கே ஒரு ஐம்பது அடி டு அறுபது அடி ரோடு இருக்கும். எல்லா இடத்துலையுமே சிசிடிவிஸ் இருக்கும். ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ, கிட்டத்தட்ட மூணு டன்னுக்கும் அதிகமான பொருள் எப்படி உள்ளே நுழைஞ்சது? யார் கண்ணிலையும் படாமல், எந்த ஒரு சர்விலன்ஸ்லையும் இல்லாமல் எப்படி உள்ளே நுழைஞ்சது? இது வந்து கிரவுண்ட் லெவலில் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அந்த பக்கம் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கூட என்னங்க சம ஒருத்தர் மருத்துவர் வீட்டில் வந்து இல்லை அவர் தங்கியிருக்கக்கூடிய இடத்துல வந்து இவ்வளோ மெட்டீரியல் வருது, டன் டன்னாக மெட்டீரியல் வருது, அதை பார்த்தாலே கொஞ்சம் டவுட் இருக்குன்னா யாராவது சொல்லியிருக்கலாம். ஸோ லோக்கல் லெவல் சர்வேலன்ஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். Top level surveillance, intelligence net அதெல்லாம் வேறு. லோக்கல் லெவல் சர்வேலன்ஸ் அப்படின்றது இனி நம்ம வந்து நமக்கு அந்த இப்போ இப்போ இது இருக்குது, எதுவுமே இல்லை. இப்போ சிசிடிவி இருக்குது, ஒன்று ரிப்பேர் ஆகி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஏமாந்தாங்க திருட்டு நடக்க போதில் அதை பார்த்துக்கலாம் அப்படிம்பாங்க. என்றைக்கோ ஒரு நடந்துடும் அப்படின்னு பார்த்தா சிசிடிவி ரிப்பேராக இருக்கும். ஸோ நம்மளுடைய மென்டாலிட்டி இது வந்து பார்த்திங்கன்னா அந்த லெத்தார்ஜி அப்படின்றது இருக்குது. ஆப்ரேஷன் சிந்தூருக்கு பிறகு அந்த வெற்றியை நம்ம பெரிய லெவலில் கொண்டாடணும், நல்லது. ஒரு மிகப்பெரிய இராணுவ வெற்றி, நம்ம இராணுவம் கஷ்டப்பட்டிருக்காங்க, மக்களாகிய நாம வந்து கூட நின்று இருக்கோம், கஷ் கொண்டாடணும். ஆனால் பிரச்சனை தீர்ந்து போச்சுன்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, அது வந்து தவறானது. ஸோ இந்த ஒரு ஃபேஸ் அப்படின்றது இந்தியாவுடைய பாதுகாப்பு அப்படின்றது டேக் it for granted கிடையாது.
செகண்டு, இப்போ இந்த புது சிஸ்டத்தை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோன்ட்டு. ஏன்னா இது வந்து ஒரு ஹைப்ரிட் ஃபார்ம் ஆஃப் டெரரிசம். ஒரு பெண் மருத்துவர் இன்னைக்கு ஒரு பயங்கரவாதியாக மாறுறார். லக்னோவை சேர்ந்த அந்த பெண்ணுக்கும் இப்போ அவங்களுடைய பிரதரையும் கஸ்டடியில் எடுத்திருக்காங்க. அவங்க காலேஜில் போய் விசாரிக்கிறாங்க. அவங்க சொல்லியிருக்காங்க, ஆமாங்க ஒரு ஆறு மாதமாகவே இந்த பெண் வந்து ஒரு மாதிரியாக தான் பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ஹஸ்பண்டை விட்டு பிரிஞ்சிருக்காங்க. நான் இந்த ஒரு டாக்டர் கூட இவங்க வந்து தொடர்பில் இருந்தாங்க. அவன் தான் வந்து இந்த பெண்ணை வந்து மாற்றிருக்கான். கொஞ்சம் வியர்டாக இருக்குது பிஹேவியர் அப்படின்னு சொல்லி அந்த மருத்துவர்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்போ ஐந்தாறு மருத்துவர்கள் சேர்ந்து இந்த விஷயத்தை செய்யும்போது எல்லாரும் எழுப்பக்கூடிய கேள்வி, குறிப்பாக அந்த ஃபரிதாபாத்தில் பிடிக்கப்பட்ட அந்த டாக்டரு, அவன் பார்த்தீங்கன்னா அந்த அல்ஃபஹா ஃபலா யூனிவர்சிட்டியில் அந்த க மெடிக்கல் காலேஜில் எமர்ஜென்சி ரெஸ்பான்ஸ், ஆத்திர அவசரம்னு அவசர சிகிச்சை பிரிவில் டாக்டராக இருந்திருக்கான். இப்போ இவனு வெளியில் வந்து குண்டு வைக்கக்கூடிய அளவுக்கு பகலில் மருத்துவர் மருத்துவர்களுக்கு வந்து தூக்கம் கிடைக்கிறதே கொஞ்ச நேரம் தான். வீட்டில் வந்து வெடிகுண்டு தயாரிக்கிற அளவுக்கு இவன் மனநிலை இருந்ததுன்னா இவன் ஹாஸ்பிட்டல் என்ன பண்ணியிருப்பான்ற கேள்வியும் எல்லாருமே எழுப்புறாங்க. இப்போ எல்லா இடத்துலையும் அந்த நோக்கத்தில் விசாரணைகள் போயிட்டுருக்கு. அப்போது இது ஏன் அப்படின்னு பார்க்கும்போது ஏன் ஒரு சேலஞ்சாக நமக்கு இருக்க போகுது அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட ஏரியா ஏற்கனவே அந்த ரேடிகலைஸ்டு ஃபுட் பிரிண்ட் இருக்கக்கூடிய ஏரியா, ஒரு ஒரு ஏரியாவை வந்து லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா கல கிளாஸிஃபை பண்ணி வச்சுருப்பாங்க. இன்டெலிஜென்ஸ் சர்வீசஸ்மே அந்த குறிப்பிட்ட ஏரியாவை சர்வேலன்ஸில் வச்சுருப்பாங்க. இப்போ அந்த மாதிரி ஏரியாவில் இவன் சஸ்பெக்டாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னா அவன் ரேடாரில் ஈஸியாக வந்துடுவான். காவல்துறை, இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி இவன் ரேடாரில் ஈஸியாக வந்துடுவான். இப்போ ஹை ப்ரொஃபைல் இருக்கக்கூடிய ஆளுங்கள், மருத்துவர்கள், வக்கீல்கள், ப்ரொஃபஷனல்ஸ், I T company, இவங்கெல்லாம் வந்து இப்போ இப்போ ரேடார்லேயே உள்ளே வரமாட்டாங்க. ஏன்னா எந்த ஒரு குற்ற பின்னணியும் கிடையாது, அந்த ஏரியாலையும் நீங்கள் இல்லை, பெரிய லெவலில் ஒரு சோஷியல் ஃபுட் பிரிண்ட்டுமே இல்லை. அப்படின்ற போது இந்த ஃபார்ம் ஆஃப் டெரரிசம், ஏன்னா இதை வந்து ஜெய்ஷ் முகமதோடைய மசூத் அசார் ரெண்டு மாதம் முன்னாடி பேசும்போது நாங்கள் எக்ஸ்பர்ட்ஸை ரெக்ரூட் பண்ணுவோம் இந்தியாவுக்கு எதிராக அப்படின்னு அவன் செஞ்சே காமிச்சிட்டான். இப்போ ஸோ வரக்கூடிய டைமில் நம்மளுடைய டியூ டெலிஜென்ஸ்னு சொல்லுவோம். ஒருத்தர் கம்பெனி முன்னாடி சேர்க்கறதுக்கு முன்னாடி சில கம்பெனி வச்சுட்டு பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. இப்போ இனி வரக்கூடிய காலங்களில் பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன்றது எல்லாருக்கும் பண்ணணுமா அப்படின்ற அந்த ரூலையும் நம்ம வந்து யோசிச்சு பார்க்க வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. இது எந்த பூத்தில் எந்த பாம்பு இருக்கும் அப்படின்றது தெரியல. ஏ- ஏன்னா இப்போது நாளைக்கு இன்னைக்கு மருத்துவர்கள் நாளைக்கு வேற யாராக இருக்கலாம். ஏன்னா ஒன்றரை மாதம் முன்னாடி நம்மளுடைய இராணுவ தளபதி ஒரு கருத்தரங்களை பேசும்போது பயாலஜிக்கல் வார்ஃபேருக்கும் இந்தியா ரெடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அப்போ அந்த வார்த்தைக்கு நமக்கு வந்து ஏன் மேபி எதிரி நாடுகள் அப்படி இந்த மாதிரி ஆயுதங்களை ஏவுவாங்களா அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ அதையும் நீங்கள் வந்து இராணுவ தளபதி பேசுனது இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ரெசின் அப்படின்ற பாய்சன் வந்து கேஸ்ட்ராயிலேருந்து எடுக்கிறாங்க. இது ஒரு பயாலஜிக்கல் வெப்பன். ஸோ பயாலஜிக்கல் வெப்பனுமே மக்களுக்கு எதிராக பயன்படுத்தக்கூடிய அந்த சூழ்நிலை அப்படின்றது வந்துருச்சு. ஸோ நம்மளுடைய பாதுகாப்பு செலவு தனிநபருடைய பாதுகாப்பில் ஆரம்பித்து வீடு, வீட்டுடைய காம்பவுண்டு, அந்த ஏரியா மற்றும் நாட்டுடைய மொத்த பாதுகாப்பையும் அடுத்த கட்டத்தை நோக்கி எடுத்துகிட்டு போகிறதுக்கான அந்த இது வந்து வந்துருச்சு. கிளியர் கட்டாக வந்துருச்சுங்க. இது வந்து நல்லா தெளிவான ரிஸ்க், இதை கால் அவுட் பண்ணி தான் ஆகணும்.
இப்போ இது நாள் வரை இந்த மாதிரியான ஒரு இது நம்ம பார்த்தது கிடையாது. படிக்காதவங்க இவங்க வந்து இது ஆயிட்டாங்க, ரேடிகலைஸ் ஆயிட்டாங்க, இது பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு. ரெண்டாவது, இவங்களுடைய இந்த பெண் மருத்துவராக இருக்கட்டும், இல்லை இந்த ஜேஎன்கேல இருக்கிற டாக்டராக இருக்கட்டும், இல்லை இந்த ஃபரிதாபாத்தில் இருந்த டாக்டர் சாரன்பூரில், இவங்க எல்லாருமே ஆன்லைனில் தான் ரேடிகலைஸ் ஆகியிருக்காங்க. நூற்றுக்கணக்கான இமெயில்ஸ் வந்து நம்மளுக்கே வந்திருக்கு. பாருங்கள், இந்த ப்ரொஃபைலில் இந்த அளவுக்கு வன்மமாக பயங்கரவாதத்தை ஊக்குவிக்க கொடுக்குற அளவுக்கு சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு இருக்காங்க இந்த ப்ரொஃபைல்னு சொல்லிட்டு நாமளும் சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு வந்து அதை ஃபார்வர்ட் பண்ணி வைப்போம். பட் இவங்களை யார் மானிட்டர் பண்ணுறது? நூறு கோடி சோஷியல் மீடியா அக்கௌண்ட்ஸ் இருக்குது, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எண்பது கோடிக்கும் அதிகமாக இருக்குது. இவங்களை ஒரு ஒருத்தரையும் போய் காவல்துறை மானிட்டர் பண்ண முடியாது. ஸோ இதுக்கு டெக்னாலஜிக்கல் சொல்யூஷன் தேவை. டெக்னாலஜிக்கல் சொல்யூஷனில் இந்த மாதிரியான பிஹேவியர் யார் யாருக்கு இருக்காங்களோ அவங்கள வந்து நீங்கள் ரேடாருக்கு கொண்டு வரணும். செகண்டு, இந்த ஃபேக் ப்ரொஃபைல், ஃபேக் ஐடி போட்டுட்டு இஷ்டத்துக்கு என்ன வேணால் பண்ண வேண்டியது, யாரும் நமக்கு தெரியாதுன்ட்டு. அதெல்லாம் உண்மை கிடையாது. நான் டீட்டெயில்ஸ் போக விரும்பல. நீங்கள் எந்த ஐடியை போட்டு நீ உலகத்தில் எங்கே உட்காந்தாலும் உங்களை தூக்க முடியாது, வேறு விஷயம். டெக்னாலஜி இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, சமூக வலைத்தளம் அப்படின்றது இன்றைக்கி ஒரு டேஞ்சரஸான ஒரு ஆயுதமாக மாறிடுச்சு. எப்படி ஒரு கை துப்பாக்கிக்கு நமக்கு லைசன்ஸ் வச்சுக்கிறோமோ, எப்படி நம்ம வைத்திருக்கக்கூடிய வாகனங்களுக்கு நம்ம லைசன்ஸ் இருக்கோ, அதே மாதிரி சமூக வலைத்தளத்தை நீங்கள் ஆதாரோடையோ இல்லை மொபைல் நம்பரோடையோ, நான் டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட் கிடையாது, ஏதாவது ஒரு ஐடென்டிட்டி வேணும். யார் அந்த பதிவை போட்டால், அந்த உண்மையான பதிவை யார் போட்டா அப்படின்றது மிக முக்கியமாக தெரியணும். ப்ளஸ் இப்போ தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்கேம்ஸ்டர்ஸில் ஆரம்பித்து டிஜிட்டல் ஸ்கேம், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸே பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸே எடுத்தீங்கன்னா, நம்ம ஃபேமிலியே எடுத்தீங்கன்னா கோடிக்கணக்கான பணத்தை லூஸ் பண்ணியிருக்காங்க மக்கள். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மொபைல் நம்பர்லேருந்து தான் கால் வருது. அப்போது இந்த சிம் கொடுக்கக்கூடிய இந்த கம்பெனிஸ், ஏர்டெல்லாக இருக்கட்டும், வோடோஃபோனாக இருக்கட்டும், இல்லை பிஎஸ்என்எல்லாக இருக்கட்டும், ரிலையன்ஸ் ஜியோவாக இருக்கட்டும், இவங்க மேலே என்ன ஆக்ஷன் எடுக்க போகிறாங்க? இந்த பயங்கரவாதிகளுடைய லிங்க் எடுத்தீங்கன்னா நிறையா சிம் கார்ட்ஸ் வச்சுருப்பாங்க. நிறைய சிம் கார்டு எப்படி வருது? அவங்க பேரில் இருந்தால் ஓகே, வேறு யார் பேரில் இருந்தாங்கன்னா கேஒய்சி இல்லாமல் எப்படி சிம் கார்டு கிடைக்குது? இந்த மாதிரி போன்ற விஷயங்கள் ஃபண்டமெண்டல் ஸ்ட்ரக்சரல் இஷ்யூஸை நம்ம அட்ரஸ் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். ஸோ இன்னொரு டீட்டெயில், இதெல்லாம் தோண்ட தோண்ட வந்துக்கிட்டே இருக்குது. இதை பற்றி நம்ம இன்னும் கண்டினியூ கண்டினியூஸ் அப்டேட்ஸ் கொடுத்துட்டு இருப்போம். இதுக்கு முன்னாடி அப்டேட்ஸை பார்க்கணுன்றவங்க இதுக்கான பிளேஸில் போய் பாருங்கள். நாடு சேஃபாக இருக்கணும்னா சில கடினமான முடிவுகளை எடுத்து தான் ஆகணும். உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை நியாயமாக அந்த கெட்ட வார்த்தை இல்லாமல் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.